வணக்கம் சுவாமிநாதன்.
வணக்கம்.
அண்மையில் வந்து ஜான் ஆரோக்கியசாமி பேசியிருக்காரு. அதாவது அவர் தான் தமிழக வெற்றி கழகத்தோட தேர்தல் வடிவமைப்பாளராக பணியாற்றினவர். அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயை இயக்குறது முழுக்க முழுக்க புஸ்ஸி ஆனந்த் தான், அவரை மீறி யாருமே ஒன்றும் பண்ண முடியாது சொல்றாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதுதான் உண்மையும் கூட. நம்ம கடந்த கால வரலாறுகளை பார்த்தா விஜய் வந்து ஒரு பெரிய நடிகர். தமிழ்நாட்டில் வந்து ரஜினிக்கு அப்புறமா ஒரு உச்ச நட்சத்திரமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு நடிகர் விஜய் தான். ஸோ அந்த விஜயை பொறுத்தவரையும் அவர் நேரடியாக கட்சியினர்கிட்டயோ யாருக்கிட்டையுமே பேச முடியாதுங்கிறதான் உண்மையான ஒரு தன்மை. இந்த நிலையில தான் அவருக்கு புஸ்ஸி ஆனந்த் கிடைக்கிறார். புஸ்ஸி ஆனந்தை பற்றி நம்ம பேசுறதுக்கு முன்னாடி ஜான் ஆரோக்கியசாமி பற்றி சில விஷயங்கள் பேசணும். தேர்தல் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி மும்பையில் இருக்க அவருடைய நிறுவனம். அது எல்லாத்துக்கும் மேலே ஏற்கனவே கடந்த 2016 உங்களுக்கு நினைவில் இருக்கலாம், மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு ஒரு கோஷத்தை முன்னெடுத்தாங்க. அதாவது அன்புமணியை தமிழகம் முழுவதும் கொண்டு போறதுக்கான ஒரு முன்னெடுப்பு. அந்த தேர்தலில் தான் பாட்டாளி மக்கள் கட்சி கன்னியாகுமரி மாதிரியான சில ஊர்களில் கூட போட்டிட்டாங்க, தமிழகம் முழுவதும் போட்டிட்டாங்க. ஸோ அந்த வகையில் அந்த மாற்றம் முன்னேற்றம் அன்புமணிங்கிற கோஷத்தை கொடுத்தது ஜான் ஆரோக்கியசாமி தான். அண்மையில் விஜய் ஒரு பிரம்மாண்டமான மாநாடை நடத்தி காட்டினார் விக்கிரவாண்டியில். அதுக்கு திட்டமிட்டது, அதை செதுக்குனது, அதை வடிவமைச்சது எல்லாமே ஜான் ஆரோக்கியசாமி தான். ஜான் ஆரோக்கியசாமியை பொறுத்த வரைக்கும் ஒரு தேர்தல் வியூகர். அந்த தேர்தல் வியூகர் என்ன சொல்றாருன்னா, அந்த தேர்தல் வியூகரை பொறுத்த வரைக்கும் பொதுவாக ஒரு தேர்தல் வியூகருக்கும் கட்சியினுடைய தலைமைக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கணும். அந்த ரிலேஷன்ஷிப்புக்கே ஒரு இடைவெளி வருது. அது யார் மூலமாக வருதுன்னா புஸ்ஸி ஆனந்த் மூலமாக வருது. புஸ்ஸி ஆனந்த் உருவாக்கி இருக்கக்கூடிய இடைவெளிங்கிறது நம்ம ஜான் ஆரோக்கியசாமி என்னைக்கு தான் பேசுகிறோம். விஜயோட அப்பா எங்க? எஸ் ஏ சந்திரசேகர் இப்போ எங்கே இருக்காரு? எஸ் ஏ சந்திரசேகருக்கு விஜய்க்குமான ரிலேஷன்ஷிப் இப்போ எப்படி இருக்கு?
எஸ் ஏ சந்திரசேகரன் முன்பு ஒரு முறை குறிப்பிட்டிருந்தார், புஸ்ஸி ஆனந்த் அவரை கண்ட்ரோல் பண்றாரு, என்னால் கூட நெருங்க முடியல.
அதுதான் உண்மை. அதுதான் வந்து தொடர்ச்சியாக நம்ம செயல்பாடுகளில் பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ நம்ம அன்றைக்கி அந்த விக்கிரவாண்டி மாநாட்டை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, பழைய வீடியோக்களை போய் பார்த்தீங்கன்னா தெரியும், விஜயனுடைய தந்தை கீழே இருக்கார் எஸ் ஏ சந்திரசேகர். அவர்கிட்ட போய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் விஜய் ஸ்டேஜுக்கு போகிறார். ஒரு தந்தையாக சில விஷயங்கள் செய்ய வேண்டிய நெருக்கடிக்குள்ளே விஜய் வரார். ஏன்னா நாளைக்கு அரசியல் களத்துக்குள்ளே வந்துட்டார். உங்கள் அப்பா எங்கே, உங்களை உருவாக்கின அப்பா எந்த இடத்துல வச்சுருக்கீங்க அப்படிங்கக்கூடிய கேள்விகளோ வினாக்களோ வரலாம் எதிர்காலத்தில். ஸோ அதனால் அது ஒரு செக்யூர்டு சோனா அவங்க வந்து அந்த மாதிரி ஃபுல் பண்ணாங்க அப்படிங்கிறதா தான் அந்த நிகழ்ச்சியை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ விஜயை இயக்குறது புஸ்ஸி ஆனந்த் அப்படிங்கிறத தாண்டி விஜயை இயக்குற இடத்துக்கு அவர் தன்னை முன்னகர்த்திக்கிட்டார். விஜய் எப்போ எந்த மூடில் இருப்பார்னு விஜயோட மனைவி சங்கீதா கூட தெரியாது, விஜயோட அப்பா எஸ்ஏசி கூட தெரியாது. இந்த டைமில் பேசினா விஜய்கிட்ட இந்த கதையை நடத்தலாம் அப்படிங்கக்கூடிய இடத்துல புஸ்ஸி ஆனந்த் போயிருக்கார். சில தினங்களுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்கலாம், பாண்டிச்சேரியில் வழக்கறிஞர்கள்லாம் எங்களை கட்சி வேலை செய்ய விடலன்னு மெம்பர்ஷிப் கார்டையே கிழிச்சு போட்டு போனாங்க. அதுதான் நம்ம பார்க்க வேண்டியது. புஸ்ஸி ஆனந்த் கட்டுப்பாட்டில் தான் விஜய் இருக்கார். 2 நாட்களுக்கு முன்பு கூட தினமலர் ஒரு ஆர்டிகல் எழுதினாங்க, கூண்டு கிளியாக மாறிய விஜய்னு போட்டிருந்தாங்க. வெளியில் வரணும்ல, ஒரு போராட்டம் பண்ணணும், மக்களை சந்திக்கணும், மக்கள்கிட்ட பெரிய இது பண்ணணும். ஒரு 1000 ரூபாய்க்கு நிவாரணப் பொருட்கள் வழங்குறதுக்காண்டி பனையூர் இல்லத்துக்கு கூப்பிட்டு மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் கொடுக்கறது வந்து அரசியல் தலைவர்களுக்கு அழகில்லை.
குறிப்பாக வந்து இன்னைக்கு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் தொடங்கியிருக்கு. இதில் வந்து தவெக போட்டியிட போகிறதில்லைன்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. இது அவங்களுக்கு ஒரு இடை நின்றலாக அமைஞ்சிடாதா? ஏன்னா குறிப்பாக நம்ம எம்ஜிஆர் அவர்கள் வந்து கட்சி தொடங்கின போது இடைத்தேர்தலில் நிறுத்தி வெற்றியும் கண்டார்.
மாயத்தேவர் ஜெயிச்சார் அந்த நீங்க கேட்குறீங்க.
ஆமாம், அதை பத்தி எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை, பொதுவாக வந்து இடைத்தேர்தல் அப்படிங்கிறது ஒரு ஆளுங்கட்சியினுடைய இடைத்தேர்தல் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இடைத்தேர்தல் அப்படின்னு நம்ம வருகிறப்பயே அங்கே ஆளுங்கட்சி தான் ஜெயிக்குதுங்கிறது கடந்த கால வரலாறு. ஆளுங்கட்சியை மீறி ஜெயித்த அதிசயங்கள் நடந்துச்சுன்னா சமகாலத்தில் ttv தினகரன் வந்து ராதாகிருஷ்ணன் நகரில் ஜெயிச்சிருந்தார் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பின்பு. மற்றபடி வந்து ஆளுங்கட்சி வந்து இன்னைக்கு வந்து பட்டி கலாச்சாரம் அப்படின்னு ஒரு கல்ச்சர்லாம் அங்கே வந்துருச்சு ஈரோடு பகுதிகளில். ஏற்கனவே செந்தில் பாலாஜி ரொம்ப களப்பணி செய்யக்கூடியவர் அங்கே தேர்தல் பொறுப்பாளராக போன தடவை இருந்தார். இந்த முறையும் அவர் தான் தேர்தல் வேலை செய்ய போகிறார். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலில் அவங்க ஏற்கனவே கட்சியை அறிவிக்கிற பொழுதே விஜய் கட்சியில் தெளிவாகவே சொல்லியிருந்தாங்க, எங்களது இலக்கு 2026 சட்டமன்ற தேர்தல் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாடாளுமன்றத்தையும் அவங்க புறக்கணிச்சாங்க. அதனால வந்து இப்போ வந்து ஒரு கட்சி மாநாடு நடத்திட்டாங்க, கூட்டம் நடத்திட்டாங்கன்னு அவங்க போய் தேர்தலில் நிற்க வேண்டிய அவசியமும் இல்லை. இந்த சூழலில் அவங்க நிற்க வேண்டியதில்லை. இன்னொன்று, விஜய் ஒரு எம்ஜிஆரும் இல்லை. விஜய் எம்ஜிஆராக இருந்திருந்தாருன்னா ஒரு இடைத்தேர்தலில் போட்டிட்டு இருக்கலாம். நீங்கள் குறிப்பிட்டதை போல திண்டுக்கல் இடைத்தேர்தலில் மாயத்தேவரை நிறுத்தினாங்க. அந்த மாயத்தேவர் அதுக்கு முன்னாடி என்ன அரசியல் அனுபவம்னா, அதற்கு முன்பு அங்கே எம்பியாக இருந்தவருக்கு உதவியாளராக இருந்தவர். ஸோ அவங்ககிட்ட இருந்த பயிற்சி பாசறையில் எல்லாருமே எம்ஜிஆரை நோக்கி வந்தவங்க எல்லாமே ஏற்கனவே அரசியல் அனுபவம் கொண்டவங்க. ஆனால் விஜய் பின்னாடி இன்னைக்கு இருக்கிறது ஃபுல்லாகவே ரசிக கூட்டம். இந்த ரசிக கூட்டத்தை அரசியல் மையப்படுத்துறதே பெரிய வேலை. அந்த வேலை புஸ்ஸி ஆனந்துக்கு தெரியாது, நிச்சயமாக 100% தெரியாது. தெரிஞ்சிருந்தா ஒரு கட்சி தொடங்கி ஒரு தேர்தலை சந்திக்கிறதுக்கு முன்னாடி பாண்டிச்சேரியில் வந்து வழக்கறிஞர்கள் வெளியில் போக மாட்டாங்க, தேர்தல் வியூக வகுப்பாளரை இவ்வளவு பொதுப்படையில் குற்றம் சாட்ட மாட்டார். இந்த இடத்துல புஸ்ஸி ஆனந்துக்கு பிரச்சனை வருமா அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் வரும். புஸ்ஸி ஆனந்துக்கு எந்த பிரச்சனையும் வராது. தேர்தல் வியூக நிபுணர் இருக்கார்ல, அவருக்கு தான் இனிமேல் பிரச்சனை வரும். ஏன்னா ஒரு கட்சிக்கு தேர்தல் வேலை பார்க்கக்கூடியவர் எந்த கட்சிக்கு பார்க்குறோங்கிறதே வெளியில் சொல்லக்கூடாது. அதை மீறி அவர் பேசியிருக்கார் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகிட்டன்னு சொல்லும்போது அது பெரிய சலசலப்புகளை சலனத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
குறிப்பா தவெக 2026 போட்டியிடும் போது அதோட பலமா எதை நினைக்கிறீங்க, பலவீனமா எதை நினைக்கிறீங்க?
விஜய் தான் பலம், விஜய் தான் பலவீனம்.
கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
விஜய் தான் பலம் அப்படின்னு சொல்றது வந்து தமிழ்நாட்டில் sarathkumar கட்சி ஆரம்பிச்சிருந்தாங்க நடிகர்களில், vijayakanth ஆரம்பிச்சிருந்தாங்க. vijayakanth ஒரு வெற்றி ஃபார்முலா, அவரை நம்ம வந்து ஒரு உதாரணமாக வச்சுக்கலாம். எம்ஜிஆர், vijayakanth, அடுத்து விஜயாங்கிறதா இப்போ கேள்வி. sarathkumar கட்சி ஆரம்பிச்சார், பாக்யராஜ் கட்சி ஆரம்பிச்சார், டி ராஜேந்தர் கட்சி ஆரம்பிச்சார், நிறைய பெரிய பட்டியல் நான் போட்டு போயிட்டே இருக்கலாம். இவங்க எல்லாரும் கட்சி ஆரம்பிக்கிறப்ப நடிகர் கார்த்திக் கூட கட்சி ஆரம்பிச்சார், அகில இந்திய நாடாளு மக்கள் கட்சி. இவங்க எல்லாரும் கட்சி ஆரம்பிக்கிறப்ப உங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் அது பேசு பொருள் ஆகலை. ஆனால் நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்தப்ப உள்ளபடியே பாஜக இருக்கிறவங்க வீடுகளில், திமுக இருக்கிறவங்க வீடுகளில், அதிமுக இருக்கிறவங்க வீடுகள்ல எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னு பேச ஆரம்பிச்சாங்க. அந்த மக்கள் மத்தியில் ஒரு பேசு பொருளாக இருக்கிறது வந்து விஜயனுடைய பலம். பலவீனம் என்னன்னா விஜய் தான். என்ன பலவீனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொண்டர்களை நம்பாத ஒரு தலைமைத்துவத்தால் என்றைக்குமே ரோல் பண்ண முடியாது. இப்போ இவர் முழுக்க முழுக்க இவர் சார்ந்திருக்கிறது புஸ்ஸி ஆனந்த் சார்ந்திருக்கார். புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணுறாருன்னா, விஜயனுடைய நிழல்ல தனக்குன்னு ஒரு பெரிய படையை உருவாக்கிக்கிறார். நீங்கள் புஸ்ஸி ஆனந்த் வந்து அரசியல் அனுபவம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது புஸ்ஸிங்கிறது பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற தொகுதி. பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி அப்படிங்கிறது வந்து நீங்கள் சென்னை மாநகராட்சியை ஒப்பிட்டீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு வார்டு கவுன்சிலர் எலெக்ஷனுக்கு எவ்வளோ ஓட்டு இருக்கோ அதை விட குறைவானது.
ஒரு கன்னியாகுமரி மாதிரியான இரண்டாம் நிலை நகரங்களில், ஒரு நாகர்கோவில் மாநகராட்சி மாதிரியான ஒரு ஊர்களில் இருக்கக்கூடிய ஒரு வார்டினுடைய ஓட்டு எண்ணிக்கை எவ்வளவோ அந்த எண்ணிக்கை தான் இங்கே பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ எலெக்ஷனோட ஓட்டு எண்ணிக்கை. அதில் மட்டுமே ஒரு எம்எல்ஏவாக இருந்த புஸ்ஸி ஆனந்த விஜய்க்கான அரசியல் புரிதல் இல்லாமையினால அவரை ஒரு முன்னாள் எம்எல்ஏன்னு மதிப்பீடு செய்கிறதன் மூலமாக உண்மையான தொண்டர்களுக்கும் அவருக்கும் இடையில ஒரு பெரிய இடைவெளி இருக்குது விஜய்க்கும் இடையில. அந்த இடைவெளியை போக வைக்க முடியாது. புஸ்ஸி ஆனந்த் அவர் முழுசாக நம்புறாரு. அந்த ஆடியோலேயே அவருடைய தேர்தல் வியூக வகுப்பாளர் பேசுகிறப்ப சொல்றாரு, ராத்திரி எதையாவது பேசுனா விஜய்கிட்ட பேசுனா காலையில் புஸ்ஸி ஆனந்துக்கு தெரிஞ்சிருது. அப்படி இருந்தாலும் தப்பு இல்லை. ஒரு அரசியல் தலைவர்கள் நம்பிக்கை வைப்பாங்க சில பேர் மேலே. இப்போ ஜெயலலிதா அவர்கள் சசிகலா மேலே நம்பிக்கை வச்சாங்க. நம்ம கடந்த கால வரலாறு அதுதான். ஜெயலலிதா அவர்களின் நிழலா சசிகலா அவர்கள் வந்தாங்க. சசிகலா தேர்வெடுத்தாங்க, வேட்பாளராக யார் நிற்கணுங்கிறத வரையும் தேர்ந்தெடுத்தாங்க. பட் சசிகலா கிட்ட அந்த ஆளுமை இருந்துச்சு, அவங்களுடைய குடும்பம் பின்னணியில் இருந்துச்சு. சசிகலாங்கிறது ஒரு முகமாக இருந்தால் கூட அதுக்கு பின்னாடி ttv Dinakaran, Divakaran, அவருடைய கணவர் பிஆர்ஓவாக இருந்த நடராஜன் ஒரு பெரிய படை வேலை செஞ்சாங்க.
நிச்சயமா.
இந்த புஸ்ஸி ஆனந்துக்கு பின்னாடி யார் இருக்கான்னு யாருக்கு தெரியும்? புஸ்ஸி ஆனந்த் ஒரு தனி மரம். அந்த தனி மரத்தை நம்பி தன்னுடைய தோப்பை தானே வெட்ட துணிகிறார் விஜய் அப்படிங்கிறத தான் நம்ம உள்வாங்க வேண்டியது.
விஜயோட அரசியல் வருகை எந்த கட்சிகளுக்கு பாதகமாகவும் எந்த கட்சிகளுக்கு சாதகமாக அமையும் நீங்க பாக்குறீங்க?
இல்லை, இப்போதைய காலகட்டத்தில் பாதகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்ந்து வரக்கூடிய கட்சிகளை தான் விஜய் வெட்ட முடியும். நான் இப்போ சிம்பிளாக சொல்லட்டா, ஒரு சினிமாலேருந்தே ஒரு சினிமா நடிகர்களால் உதாரணம் சொல்கிறேன். நாளைக்கு ஒரு புது நடிகர் வந்துட்டார். அந்த புது நடிகர் வந்துட்டார் அப்படிங்கிறதுனால ஐயோ ரஜினிக்கு ஆபத்து, ஐயோ விஜய்க்கு ஆபத்து, அஜித்துக்கு ஆபத்துன்னு நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா அவர் இப்போ தான் அப்கமிங் ஹீரோ. ஒரு அப்கமிங் ஹீரோ உள்ளே வர்றப்ப ஒரு 5-10 படங்களை நடித்து அவர் இரண்டாம் தர நடிகராக உயர்ந்ததுக்கப்புறம் தான் அவர் முதல் தர நடிகராக உயர முடியும். அப்போ தமிழ்நாட்டில் ஏற்கனவே இப்போ வளர்ந்து வரக்கூடிய இயக்கங்களாக இன்றைக்கி இருக்கக்கூடியது தமிழக பாஜகவும் சீமான் அவருடைய கட்சியும். அப்போ முதல்ல விஜய் பாதித்தா இளைஞர் ஓட்டுகளை தான் அவரால் எடுக்க முடியும். அந்த இளைஞர் ஓட்டு இன்றைக்கி tamilnadubjp கிட்டையும் சீமான் கிட்டையும் அதிகமாக இருக்குது, அவங்கள பாதிக்கும். இன்னொரு வகையில் யாருக்கு பாதகமாக இருக்கும்னா திராவிட கட்சிகள் ரெண்டுக்குமே அது பாதகம். ஏன்னா வளர்ந்து வரக்கூடிய கட்சிகள் ரெண்டுக்குமே வந்து உங்களுக்கு வந்து ஆட்சிக்கு இன்றைக்கி வரப்போகிறதில்லை. ஆனால் இன்றைக்கி ஆட்சியில் யார் வரணுங்கிறத விஜய் தீர்மானிக்கிற இடத்துக்கு வருவாரான்னு கேட்டால் ஆளுங்கட்சிக்கு எதிரான ஓட்டுகள் சிதறதில்லை. திமுகவுக்கு எதிராக ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்க, அவர் admk அலையன்ஸில் இருந்தாருன்னா விஜய் இருக்காருன்னு போய் மக்கள் ஓட்டு போடுவாங்க. இவர் தனியாக நிற்கிறப்ப ஒரு 1% 2% ஓட்டு சிதறப்ப அது admk க்கு பலவீனம். இளைஞர்கள் ஓட்டை அவர் வாங்க வாங்க ஏற்கனவே அரசு பள்ளிக்கூடங்களில் மாணவர்களுக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க, மாணவிகளுக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான ஸ்கீம்ஸ் மூலமாக தனக்கு ஓட்டு விழுன்னு நினைக்கக்கூடிய திமுகவுக்கு பாதகம். எல்லாத்துக்கும் மேலே பெரிய பாதகம் யாருக்கு தெரியுமா? விஜய்க்கு. தன்னோட சினிமா கேரியரில் ஒரு 250 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு உச்ச நட்சத்திர நடிகர் புஸ்ஸி ஆனந்த் போன்ற மாலுமிகளை நம்பி தன் கப்பலை இயக்குவார்னு சொன்னால் இதில் பெரும் பாதிப்பை சந்திக்கப்படுறது விஜயா தான் இருப்பார்.
விஜய் வந்து அதிமுகவோட ஒரு 100 சீட்டு பேசிட்டு இருக்கிறதா சமூக வலைத்தளங்களை பார்க்க நேரிட்டது. அது உண்மையா இல்லை எப்படி பார்க்குறீங்க அதை?
இல்லை, அது வந்து 100 சீட்டு வந்து அவர் பேசுகிறாரு அப்படிங்கிறது வந்து ஏற்புடையதே கிடையாது. முதல்ல விஜய் வந்து தெளிவாக சொல்லிட்டார், நான் இந்த முதல் தேர்தலை வந்து நான் வந்து நேரடியாக தன்னிச்சு தான் சந்திக்க போகிறேன், என் தலைமையில் அணிவாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தார். பட் அது எல்லாமே வந்து என்னென்னா ஒரு டிமாண்டை உருவாக்குறதுக்கான ஒரு முயற்சி தான். 100 சீட்டு கேட்டால் 30 சீட்டு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். என்ன கேட்டால் விஜய் அதிமுகவோடு அணி சேர்ந்து 30 சீட்டு கிடைத்தால் கூட 20 பேர் ஜெயிப்பாங்க.
அதுதான் களச்சூழல். இன்னைக்கு தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராக எவ்வளோ நல்ல பேர் இருக்கோ அதற்கு இணையாக இன்றைக்கி மக்கள்கிட்ட ஒரு ஆன்டி இன்கம்சி இப்போ தெரியுது, சமீப காலமாக தெரியுது.
ஆமாம்
அப்படி தெரியக்கூடிய காலகட்டத்தில் எதிர்கட்சிகள் ஓரணியில் திரளணும். இங்கே பாஜக என்பது ஒரு ஊதி பெரிதாக்கப்பட்ட ஒரு வலுவான அணி. அந்த கட்சியை எதிர்க்கிறதுக்கு கிட்டத்தட்ட 20க்கு மேலே கட்சிகள் சேர்ந்து இந்தியா கூட்டணின்னு உருப்பெறும் போது தானே அதுக்கு ஈடு கொடுக்கவே முடியுது.
ஆமாம், நிச்சயமா.
இதைத்தான் நம்ம தமிழ்நாடு பாலிடிக்ஸ்லையும் பொருத்தி பார்க்கணும். இன்னைக்கு ஸ்கீம்ஸ் மூலமாக மைனாரிட்டி ஓட்டை ஒன் சைடாக வச்சிருக்கக்கூடிய திமுக, காங்கிரஸ், ரெண்டு பேரும் கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், மதிமுகன்னு இருக்கக்கூடிய ஒரு அணி, இந்திய யூனியன் முஸ்லீம் கூட்ட கட்சிகள் இருக்கக்கூடிய ஒரு அணி, அகெயின்ஸ்ட் பிஜேபின்னு உருவாக்கக்கூடிய ஒரு அணியை வீழ்த்தணும்னா இவர்கள் எல்லாம் ஒரு அணியில திரண்டா தானே நீ வீழ்த்த முடியும்.
2026 உதயநிதிக்கும் ஸ்டாலினுக்கும் தான் நேரடி போட்டின்னு சில விஷயங்கள் பேசுபொருளாயிட்டு வருது.
உதயநிதிக்கும் விஜய்க்குமா?
விஜய்க்கும்.
சரி, 2026 விஜய்க்கான களமே கிடையாது.
அதை எப்படி பார்க்குறீங்க?
2031 அவர்கள் அப்படி காய் நகர்த்தி கொண்டு போகலாம். ஆனால் 2026 பொறுத்தவரை திமுக வெர்சஸ் அதிமுக என்பதாகத்தான் களச்சூழல் இருக்கும். அதிமுக தேர்தல் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. பல ஊர்களில் பார்க்குறோம், முன்பை விட நிர்வாகிகள் ஆக்டிவாக செயல்படுறாங்க, எல்லா விஷயங்களும் நடந்துட்டு தான் இருக்குது. அதற்கு இப்போ ஒரு எக்ஸாம்பிள், கன்னியாகுமரியில் இன்றைக்கி நம்ம இருக்கிறோம். கன்னியாகுமரியில் ஏடிஎம்கே அப்படின்னா ஒரு தளவாய் சுந்தரத்தை காட்டுறோம், dmk அப்படின்னு சொன்னால் ஒரு மனோ தங்கராஜை காட்டுறோம், சுரேஷ்ராஜனை காட்டுறோம், ஒரு மேயர் மகேஷை காட்டுறோம், காங்கிரஸ்ன்னு சொன்னால் அங்கே 3 முகங்களை காட்டுறோம், விஜய் வசந்தை காட்டுறோம், ராஜேஷ்குமார் எம்எல்ஏவை காட்டுறோம், அப்படி காட்டுறோம். தாவேக்கானா யாரு யாரு அப்படிங்கிறக்கூடிய யாருமே இல்லைன்னு நம்ம சொல்லிட வேண்டாம்.
நிச்சயமா யாருமே இல்லை இப்போதைக்கு அடையாளத்தை படுத்த முடியும்.
நம்மளால் அடையாளப்படுத்தப்படக்கூடிய ஒரு நபர் இன்னும் உருவாக்கப்படலை.
ஆமாம்
அது வரலாம், அது காலமாகும். அந்த காலம் கழிந்து வருகிற பொழுது அந்த கட்சி வந்து ஒரு போட்டி களத்தில் வந்து ஒரு வலுவான நபர்களாக இருக்க முடியும். அது இல்லாத வரைக்கும் அது எப்படி இருக்கும்னா ஒரு தோற்றத்தை தான் தர முடியும். அந்த நடிகர் அப்படிங்கக்கூடிய ஒரு மாயை இருக்கும். vijayakanth முதல் தேர்தலில் 10.5% ஓட்டு எடுத்தாருங்க. அவர் அதுக்கு முன்னே அந்த ரசிகர் மன்றத்தை எப்படி நற்பணி மன்றமாக மாற்றியிருந்தார், 10.5% ஓட்டு எடுத்திருந்தாரு. ஒரு நடிகன் கட்சி தொடங்கலாமான்னு கேட்டு கடுமையாக விமர்சித்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோட்டையில போய் நின்னார்.
ஆமாம்.
அந்த கோட்டை விருத்தாச்சலத்தில் ஓட்டையை போட்டு வச்சார். அதனால தான் இன்னைக்கு பயப்படுறதா பாமக. விஜய் விமர்சிக்க மாட்டான். ஏன்னா சினிமாவின் மூலமாக அவ்வளோ அடி வாங்கியிருக்காங்க அவங்க. அந்த வந்த பாலிடிக்ஸ் அது இல்லை இவங்க பண்றது. இன்னும் சொல்ல போனால் vijayakanth பேசுவார் அன்னைக்கு மேடையில், ஜெயலலிதாவும் கருணாநிதியும் உயிரோடு இருந்த போது அவர்களை ஆட்சி கட்டிலிருந்து எதிர்த்தார். அந்த ஆட்சி கட்டில 2 பேரும் இருந்தவங்க, அவங்கள அவர் எதிர்த்தாரு. இன்னொன்று சொன்னார், எனக்கு இன்னும் நினைவில் இருக்க ஒரு ஊடகவியலாளனா, கருணாநிதி அண்ணா கட்டிய வீட்டுக்குள் போய் புகுந்தவர், ஜெயலலிதா எம்ஜிஆர் கட்டிய வீட்டுக்குள் போய் புகுந்தவர், நான் நானா கட்டின வீட்டுக்குள்ள இருக்கேன்னு தேமுதிக சொல்லுவார். அந்த மாதிரியான அரசியல் பேச்சுகள் இது ஸ்கிரிப்டடு. விஜய் பேசுறது எல்லாமே ஸ்கிரிப்டடு. அவருடைய ஸ்கிரிப்டை யார் எழுதி கொடுத்தாரோ அவரே இப்பொழுது அதை பொதுவெளியில விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்கார். நான் இப்பவும் சொல்றேன், தமிழ்நாட்டில் ஒரு மாற்று சக்திக்கான தேவை இருக்கு. அந்த தேவை இருக்கிற இடத்த தான் annamalai போன்றவர்கள் உள்ளே நுழைய முயற்சி செஞ்சாங்க. அதற்கு ஒரு அணை போடுவதற்குத்தான் விஜய் வந்திருக்காரே ஒழிய விஜயால் தனித்த ஒரு முகமாக ஜொலிக்க முடியாது.
நன்றி சுவாமிநாதன். தவெக குறித்தும் விஜய் குறித்தும் தமிழக அரசியல் சூழல் குறித்தும் பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ரொம்ப நன்றி. நிறைவான நேரத்தை ஒதுக்குனீங்க, ரொம்ப நன்றி.